வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை பத்து இருபத்தி எட்டு வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் துதியை திதி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை பனிரெண்டு ஐம்பத்தி எட்டு வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய திதி துவிதியை திதி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அனுகூலமான ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மன சோர்வு உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்படும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு அச்சம், மனக்கவலைகள் உண்டாகும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு பகை, பிரச்சனை அதிகரிக்கும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.